உங்ககிட்ட ஒரு ஃபைவ் லேக்ஸ் டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும். நாங்கள் ஒன் பிஹெச்கே டுவெண்ட்டி ஒன் லேக்ஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டூ பிஹெச்கே தேர்ட்டி டூ லேக்ஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லோனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் சரி, சேலரிடாக இருந்தாலும் சரி, கையில் சேலரி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே லோன் பண்ணி கொடுக்குறோம். இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வர டுவெண்ட்டி சிக்ஸ்த் மே நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து லான்ச் ஆகுது, Olympus garden. Hello Coimbatore, இன்னைக்கு நம்ம நம்மளோட olympus garden property தான் பார்க்க போகிறோம். ஸோ olympus garden property வந்து பார்த்தீங்கன்னா வர மே டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்து லான்ச் ஆகுது. இந்த ப்ராப்பர்ட்டி அன்னூரில் மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு D T C P approved, RERA approved property. உள்ள என்ட்ரானோனே பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்கோம். ஃபார்ட்டி ஃபீட் தேர்ட்டி ஃபீட் வைடான தார் ரோட்ஸ் கொடுத்துருக்கோம். சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் என்டையர் லே அவுட்டுக்கும் கொடுத்துருக்கோம். அப்புறம் காம்பவுண்ட் வால், இந்த காம்பவுண்ட் வால் ரெடிமேட் காம்பவுண்ட் வால்லாம் கிடையாது, உங்களுக்கு நாங்கள் பில்ட் பண்ணியே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி என்டையர் லே அவுட்டுக்கும் செக்யூர்டான காம்பவுண்ட் வால், அதுக்கப்புறம் சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா, கிரிக்கெட் விளையாடுறதுக்கு கிரிக்கெட் கிரவுண்டுன்னு சொல்லிட்டு இதுல நிறைய அம்யூனிட்டிஸ் கொடுக்குறோம். பட் ஆனால் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா just three point nine lakhs மட்டுமே. த்ரீ பாயிண்ட் நைன் லேக்ஸ்க்கு வர டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு நம்மளோட ஒலிம்பஸ் கார்டனை லான்ச் பண்றோம். அது மட்டும் இல்லாம இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா அன்னூர்ல இந்த பட்ஜெட்டுக்கு போகும்போது எல்லாமே ரொம்ப அவுட்டர்ல போயிடுது. ஆனா த்ரீ பாயிண்ட் நைன் லேக்ஸ்க்கு இன்னைக்கு டேட்ல உடனடியா வீடு கட்டுற மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம olympus garden மட்டும் தான் இருக்கு. ஸோ olympus garden பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது வீடு பக்கத்துல இருக்கு. அந்த நூத்தி ஐம்பது வீடுகளுக்கு மத்தியில தான் நம்மளோட ப்ராப்பர்ட்டியே வந்து லொக்கேட் ஆயிருக்கு. அன்னூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஃபோர் மினிட்ஸ் டிரைவ்ல மேட்டுப்பாளையம் ரோட்ல, அது மட்டும் இல்லாம என்ஹெச்ல இருந்து ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே நம்மளோட ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ அன்னூரை பத்தி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அன்னூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ஸ், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நவபாரத், கேஜின்னு சொல்லி மேஜர் ஸ்கூல்ஸ் இருக்கு, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ நம்மளோட ப்ராப்பர்ட்டியிலிருந்து அந்த பக்கம் உங்களுக்கு சத்தி ரோடு போகிறதா இருந்தாலும் சரி, அதே ஜஸ்ட் ஃபோர் மினிட்ஸில் நீங்கள் அந்த பக்கம் சத்தி ரோடும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஈரோடு போகிறதுக்கு நமக்கு அந்த அவினாசி ரோடும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அன்னூரில் ரொம்ப மேஜரான ஏரியாவில் தான் நம்மளோட ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்கு. உங்ககிட்ட ஒரு ஃபைவ் லேக்ஸ் டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும். நாங்கள் ஒன் பிஹெச்கே டுவெண்ட்டி ஒன் லேக்ஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டூ பிஹெச்கே தேர்ட்டி டூ லேக்ஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வெறும் டூ லேக்ஸ் டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும், உங்களால் ஒரு பிளாட் வாங்க முடியும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோட சிறப்பம்சமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நிறைய பேருக்கு ஒரு ஃபஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இந்த பட்ஜெட்டில் யாரால வேணால் வாங்க முடியும். ஸோ புதுசாக வேலைக்கு போய் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் ஆயிருக்கிற பர்சன் கூட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரிலாம் இருந்தால் இங்கே ஒரு பிளாட் வாங்கிட முடியும் லோனில் போய். லோனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் சரி, சேலரிடாக இருந்தாலும் சரி, கையில் சேலரி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே லோன் பண்ணி கொடுக்குறோம். நம்மக்கிட்ட நேஷனல் அண்ட் பிரைவேட் பேங்க்ஸ் எல்லாத்துக்கூடயும் டைப் இருக்கிறதுனால உங்களோட எலிஜிபிலிட்டி பொறுத்து மேக்ஸிமம் என்ன லோன் கிடைக்குமோ அதை நாங்கள் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா, வாக்கிங் ட்ராக்குன்னு சொல்லி பார்க்கில் என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் வேணுமோ அதெல்லாம் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஓவர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் போயிட்டு இருக்கு. பைப் லைன், இண்டிவிஜுவல் பைப் லைன் வந்து எல்லா பிளாட்டுக்குமே லே பண்ணிட்டோம். Solar street lights already fix பண்ணியாச்சு. இப்போது ரோட்ஸ்க்குமே பார்டர்ஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். Thirty feet forty feet roads எல்லாமே பண்ணியாச்சு.
என்ட்ரன்ஸ் ஆர்ச் ஆல்ரெடி காமிச்சிருப்பாங்க, அது ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அந்த கிரிக்கெட் கிரவுண்ட் இந்த மாதிரி ஒர்க்ஸ்லாம் இருக்குது. இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வர டுவெண்ட்டி சிக்ஸ்த் மே நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து லான்ச் ஆகுது olympus garden அன்னூரில். ஸோ கீழே கான்டாக்ட் கொடுத்துருக்கேன், என்னோட கான்டாக்ட். ஸோ அது கால் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணி லான்ச் பண்ணி கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து உங்களோட ட்ரீம் பிளாட்டை புக் பண்ணுங்கள்.